கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். தப்பு கிடையாது. மனிதன் என்னன்னா ரொம்ப மோசக்கார பாவி. அடுத்தவங்களை மட்டமாக பார்க்கறதுல கொஞ்சம் கூட குறை வச்சுக்க மாட்டான். ஒவ்வொரு ஆணும் தாலி கட்டினவனு பொண்டாட்டியை மட்டமாக பார்ப்பான். ஒரு ஒரு பொண்டாட்டியும் தாலி கட்டினவனு புருஷனை மட்டமாக பார்ப்பான். என்னங்க பொண்டாட்டி தான் பொண்டாட்டினா புருஷனை உயர்வாக தானே பார்ப்பான்னா, உயர்வாக பார்க்குற மாதிரி மட்டமாக பார்ப்பான். அது வந்து ஐடியா. அது உயர்வாக பார்க்கறதுன்னா ஏங்க நீங்கள் நைட்டில் நிறைய சாப்பிட மாட்டீங்கன்னுவா. எதுக்கு? எதுக்கு? தோசை மாவு ரெண்டு தான் இருக்குது. அதனால் என்ன சொல்லுவா? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நான் வெளியெல்லாம் சொல்லும்போது சொல்லுவா, ஃப்ரெஷ்ஷாக தான் ரசம் வைப்பேன்ட்டு. ஆனால் பத்து நாள் ரசத்தை தான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா என்ன பண்ணுவோம்? அப்பப்போ சூடு பண்ணி குத்துனுப்பா. உன்னை உயர்வாக பார்க்குற மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா சாப்பாடு இருக்குது, ரசம், கூட்டு, பொரியல்லாம் இருக்கும். என்ன எதுனா எல்லாம் செகண்ட் ஹேண்டு. எல்லாம் என்ன தான் செகண்ட் ஹேண்டு. நாலு நாளைக்கு முன்னாடி செஞ்ச சாம்பார் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்துருப்பா, எடுத்து சூடு பண்ணி வைப்பா. ரெண்டு நாள் முன்னாடி கோவக்கம் நம்ம வந்துடுவோம். போகிற போக்கில் என்னென்ன நடந்ததுன்னு என்ன நமக்கு தெரியாது. சூடாக இருந்தால் நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு நினச்சிப்போம். புரியுதா? இதான் மதிக்காதது. மதிக்காததுன்னா நீங்கள் பண்ண நினச்சிக்காதீங்க. அது மாதிரி புருஷனும் அதே மாதிரி தான். பொண்ணு காதலியாக இருக்கும்போது அப்படி கொஞ்சம் போவோம். பொண்டாட்டி பக்கத்தில் வந்துட்டாலும் அவள் யாருன்னு கூட தெரியாது. தலைவலியில் பார்த்துன்னு இருப்பா. தலைவலியா எப்போ பாரு தலைவலின்னுவான். இது ஒரு தலைவலியாக போச்சுன்னுவான். யார்? புருஷன். அப்போ கல்யாணம் ஆனவுடனே எதிர ரெண்டு பேரும் என்ன தான் ஆனாங்க? இது ஏளனமாக பார்க்குற பண்பு ஏன் நமக்கு வந்தது அப்படின்னா, நமக்கு பகுத்தறிவு தான் நம்ம பிரச்சனையே. நம்ம பிரச்சனை என்ன தான்? பகுத்தறிவு தான். உயர்வாக பார்க்கும், இல்லைன்னா என்ன பண்ணா ஏளனமாக பார்க்கும். சமமாகவோ இல்லை இருக்கிறவங்களே இருக்கிற மாதிரியோ பார்க்க முடியாத அளவுக்கு நம்ம படிச்சிட்டோம், கற்றுட்டோம், இல்லை வாழ்ந்துன்னுக்குறோம். நம்மளை பெருமையாக பேசுறதுக்கு நாலு பேர் இருக்கிறாங்க. ஏளனமாக எல்லாரையும் பார்ப்பன்றாரு. அவர் ஓனர் போய் ஏளனமாக பார்ப்பார்? அவர் கம்பெனி ஓனரை ஏளனமாக பார்ப்பார்? ஏன் பார்க்க மாட்டார்? சம்பளம் கொடுக்குறாரு. அவர்கிட்ட போய் தப்பாகவே சொன்னால் கூட என்ன செய்வார்? ஏளனமாக பார்த்துருந்தா கம்பெனிக்கு வேலைக்கு போவார் அவர். டைமுக்கு டைமுக்கு ஏன் போனார்? டைமுக்கு ஏன் போனார்? அப்போ ஏளனமாக பார்க்கல. ஆனால் பொண்டாட்டி சினிமாவுக்கு போகலாம் சாயந்தரம்னா என்ன பண்ணார்? நாளைக்கு பார்த்துக்கலான்னா இப்போ அவசரம்னாரு. அதுதான் அவர் சொல்லவும் வர்றாரு. அப்போது ஒரு ரத்த உயர்வாகவும் ஒரு ரத்த ஏளனமாக பார்க்கறது மனித பண்பாக மாச்சு. எப்படி மாற்றிக்கிறது அப்படின்னா, மாற்றிக்கலாம் வேணாம். அன்பாயிட்டா எல்லோரும் ரெண்டு என்ன பண்ணலாம்? யாருமே ஏளனமாக பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவரவருக்கு தெரிஞ்சபடி தான் அவரவர் வாழ்வார். அவரவருக்கு தெரிஞ்சபடி தான் அவரவர் வாழ்வார். அவரவர் விருப்பத்தை தான் அவரவர் நிறைவேற்றிக்க முற்படுவார். நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். எல்லாருமே அவங்கவுங்க விருப்பத்தை நிறைவேற்றி தான் என்ன பண்ணுவாங்க, முற்படுவாங்க. ஒருத்தர் முற்படாமல் சோம்பேறி இருக்கிறாங்கன்னா அவங்க விரும்பாமல் இருக்கிறாங்கன்னு தான் அர்த்தம்.
புரியுதா? அவங்க ஏன் சோம்பேறியா இருக்கிறாங்க? அவங்க ஏன் கட்டில் விட்டு ஏந்துக்கல? அவங்களால ஏன் ஏந்துக்க முடியலன்னா அவங்க விரும்பலை. எதை? எழுந்துக்கிறத, வாழ்கிறத, நடக்கிறத, வண்டி ஓட்டுறத, கார் ஓட்டுறத, பறக்கிறத, பைலட் ஆகிறத, இல்லை விசேஷமாக ஆகிறத, தெரிஞ்சுக்கிறத என்ன பண்ணல அவங்க விரும்பலை. அவங்களுக்கு சோறு கச்சிச்சு வயிறு பெருசாகிடுச்சு உட்காந்துக்கிறாங்க, அவள் தான். விரும்பாதது தான் பண்ண முடியாது. நீங்கள் நீங்கள் அவங்கள ஏளனமாக பார்த்தாலும் சரி, உயர்வாக பார்த்தாலும் அவங்க எப்படி தான் இருக்க போகிறாங்க. அதனால் நீங்கள் அவங்கள ஏளனமாக பார்க்கறதுனால அவங்க மா மாறிடுவாங்களா என்ன? அவங்க மாறலன்னு ஏளனமாக பார்க்க முடியாது. அவங்களுக்கு தெரிஞ்சபடி தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, வாழ்வாங்க. ஒரு புள்ள வரான், வாழ்கிறான், ஓடி ஓடுறான், கஷ்டப்படுறான், சம்பாதிக்கிறான்னா எதுக்கு? அவனா நினைக்கிறான் வாழணும்னு நினைக்கிறான். அவனையும் நீ என்ன பண்ண முடியாது, இவ்வளோ கஷ்டப்படுறான்ட்டு நினைக்க முடியாது. ஸோ யாரையும் ஏளனமாகவும் உயர்வாகவும் பார்க்குறது உன் வேலை இல்லை. முதல்ல உன்னை எப்படி பார்க்குற, இதுதான் முதல் பாயிண்ட்டு. நான் என்ன பண்ணோன்னா, இந்த பூமியில் வந்துட்டேன், அடுத்தவங்களை ஏளனமாக பார்க்குறேன்றதில் பற்றி நான் ஆராய்ச்சியே தேவையில்லை. நான் என்னை உயர்வாக பார்க்கறதுனால அவங்கள ஏளனமாக பார்க்குறேன், என்னை தாழ்வாக பார்க்கறதுனால அவங்களை உயர்வாக பார்க்குறேன். என்னை தாழ்வாக பார்த்து அவங்கள உயர்வாக பார்க்கக்கூடாது, என்னை உயர்வாக பார்த்து அடுத்தவங்கள ஏளனமாக பார்க்கக்கூடாது. அது அவருடைய பொசிஷன், இது உங்கள் பொசிஷன். இந்த பொசிஷனோட நான் உறவாட போகிறேன், அவ்வளோதான். அதனால் அவங்கள தாழ்வாகவும் உயர்வாகவும் பார்க்கக்கூடாது, அவ்வளோதானே தவிர நீ நடத்துறதுல அப்படி தான் இருக்க முடியும். வீட்டுக்கு போனவுடனே காஃபி எடுத்துனாலும் உன் பொண்டாட்டி சொன்னால் தாழ்வாக பார்க்கறது அர்த்தமாக நீ நினச்சின்னு இருக்கலாம். ஏன் நீ வேலைக்கு போயிட்டு வந்தால் டீ போட்டு அவங்க வச்சுருப்பாங்க, அவங்க வீட்டில் இருக்கிறாங்க, அதனால் என்ன தான் கேட்ப நீ அவங்கள? ஒரு டீ கொடுமா, ஒரு பிஸ்கட் கொடுமா, இல்லை சாப்பாடு கொடுமா, டிஃபன் கொடுமா, நீ ஏன் தான் இல்லை குட்ரி ஏதோ ஒன்று பேசுவேன். குட்ரின்றதுனாலே குடுமான்றதுனாலே குடுங்கன்றதுனாலே ஏளனமாக பார்க்குறேன்றது இல்லை, அது உன்னுடைய உறவு முறை. நீ அப்படித்தான் பழகுன, அப்படித்தான் பேசுவ, இது ஏளனம் கிடையாது. இதுதான் நானு, இதான் நானுன்னு புரிஞ்சுச்சேன்னா அது ஏளனமும் இல்லை, அது இலக்காரமும் இல்லை. ஏளனமாக பார்க்குறதா நீ நினச்சிக்கூடாது. ஆனால் எங்கே ஏளனமாக பார்க்குறேன்னா அவங்க விருப்பத் தேர்வுக்கு குறுக்கு வந்தியானா நீ ஏளனமாக பார்க்குறேன்னு அர்த்தம். புரியுதாண்ணா சொல்லிட்டு? என் பொண்ணோட விருப்பத் தேர்வுக்கு நான் குறுக்க இருக்கிறேன்னா நான் காலைல எழுந்து போய் ஜாட்டை ஏற்றுன்னு போய் கதவு திறந்து அஞ்சு மணிக்கு வரைக்கும் பத்து பேர் என்ன பண்ண, நான் ஒரு அடி அடிக்கணும். அப்போ தான் நான் யார் ஏளனமாக பார்க்குறவன். எட்டு மணிக்கு எழுந்து வந்தாலும், அஞ்சு மணிக்கு எழுந்து வந்தாலும், ஆறு மணிக்கு வந்தாலும், என்னம்மா ஏந்திட்டியா தூங்குனியா நல்லா இருந்தானாக்கா என்ன பண்ணுறேன்னு அர்த்தம். நான் அவங்கள என்ன பண்ணல, ஏளனமாக பார்க்கல. புள்ளுக்கிறான், அவன் வேலைக்கு போகல, வேலைக்கு போகிறான், சம்பாதிக்கிறான், ஏதோ பண்ணுறான், போகலன்றேன். நீ கட்டாயம் போகணும் போது நான் என்ன பண்ணுறேன், ஏளனமாக பார்க்குறேன். கட்டாயப்படுத்தாத போது, யாரையும் நீங்கள் கட்டாயப்படுத்தாத போது நீங்கள் யாரையும் ஏளனமாக பார்க்கல. நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ ஏளனமாக பார்க்கக்கூடாதுன்னா என்ன பண்ணக்கூடாதுன்னா கட்டாயப்படுத்தக்கூடாது. அப்போ அது கெட்டு போயிடுமே, அது அசிங்கமாக இருக்குமே அப்படின்னு சொன்னால் தான் நீ ஏளனமாக பார்க்குற. நான் நல்லது தானே சொல்கிறேன், கிடையாது, அது நல்லதே கிடையாது. அந்த சனியை எதுக்கு தான் வந்ததே, அப்படியே அந்த உட்காரத்தை விட்டு ஏந்துக்காமல் போகிறதுக்கு தான் வந்தது. அது கடவுள் தலையெழுத்தது என்ன தான். அப்போ கடவுள் தலையெழுத்து என்ன? சொன்னால் சுருக்குன்னு ஏந்து போகிற ஒருத்தர் இருக்கிறான், சொன்னையும் செய்யாதவங்க என்ன அர்த்தம்? சொல்லாமே வாழ்ந்துனுங்கிற வாழ்ந்து தானேங்கிறான். யார் எந்த அறிவுரையுமே சொல்லாத வாழ்ந்து தானே இருக்கிறான் இந்த உலகத்தில். அறிவுரை சொல்கிறதுனாலே ஒருத்தர் வாழ்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க. நான் க இது ரொம்ப தெளிவானவன். இதில் நான் என்ன பேச்சு கேட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயா உங்கள் பேச்சு கேட்டு நான் நல்லா ஆகிட்டேன் அது ஆகிட்டேன்லாம். சத்தியம் அது கிடையாது. உனக்குள்ளே என்ன இருந்தது? நல்லா வரதுக்கான திறமையும் சக்தியும் இருந்தது. அதனால் நான் பேசணுன்னா என்ன பண்ண, நீ டக்குன்னு கேட்டு நல்லா ஆகிட்டேன். உனக்குள்ளே அந்த திறமை தகுதி இல்லைன்னா என்ன பண்ண முடியாது உன்னால்? வாழ முடியாது உன்னால். நான் எவ்வளோ சொன்னாலும் என்ன பண்ண முடியாது உன்னால்? ஏன் வாழறதுக்கு காரணம் யார்? ஆ, உனக்குள்ள அந்த ஃபயர் இல்லை. எத்தனை முறை கொளுத்தி போட்டாக்கா பச்சை மட்டை ஏரியா ஏரியா இது அப்படி தானே. நெருப்பு எடுத்துன்னு போதே கருப்பு தான் வாங்கிக்கும். நெருப்பை டக்குன்னு என்ன பண்ணிக்க பற்றிக்கும். அப்போ பற்றிக்கிறதுக்கு காரணம் எங்கே இருந்தது? எரியிற தகுதியோடு அது இருந்தது. நான் சின்ன புக்கு எழுதியிருப்பேன் முதல்ல, யோக குடில்ன்ட்டு, இங்கிலீஷ்லையும் தமிழ்லையுமே இருந்திருக்கும். அதில் சொல்லியிருப்பேன் நான், ஒரு தீக்குச்சி போல் நான் எரிஞ்சு என்ன பண்ணிடுறேன், என்ன என் தலையை சாய்ச்சிட்றேன். ஆனால் நீ என்ன போகிற பற்றி நெறி போறியா இல்லையா யாருக்கால? ஆனால் தான் அப்போ நான் ஏளனமாக பார்க்குறேன் அப்படின்றது கட்டுப்படுத்துறது இல்லை கடுப்பேற்றுறது தான் என்ன அது ஏளனமாக பார்க்குறது. சில பேர் ஏளனமாக பார்க்காத மாதிரி தெரியும், அவ்வளோ ஏளனமாக பார்த்துட்டு இருப்பான். அடிக்க மாட்டான், திட்ட மாட்டான், கொஞ்சம் மாட்டான், எதுவுமே பண்ண மாட்டான். அவன் நாகரிகமாக நடந்துப்பான், அவனை ஏளனமாக பார்ப்பான். அவன் நாகரிகமாக ஏமாத்துற ஒரு கோமாளிக்கிறான், நாகரிக கோமாளிங்களாங்கிறாங்க. அவங்களாம் என்னம்மா இது நைட்டி ரொம்ப அழுக்காயிட்ட மாதிரி இருக்குது இல்லை அப்படின்னுவான். புடவை கட்டுன்னு சொல்ல மாட்டான். எப்பவுமே நைட்டி கட்டியே பழகிட்டு இருக்கிற இல்லை, அது ஒரு மாதிரி தெரியலையா உனக்கு? ஆனால் எங்கள் அம்மா எங்கள் அப்பாலாம் என்ன பண்ணுறது இல்லை, எங்கள் அம்மாலாம் என்ன பண்ணுறது இல்லை, அது மாதிரிலாம் நைட்டியெல்லாம் போட்டுன்னு வெளியெல்லாம் போகிறது இல்லை. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? இது கூட ஒரு விதமான என்ன தான் ஏளனை பத்துறது தான். புரியுதா? நீங்கள் ஏளனை பத்துறது ஏளனை பத்துறன்னு நினச்சின்னு இருக்கிறீங்க. நீங்களே என்ன பண்ணுறீங்க? ஆட்டோமேட்டிக்காக வெளியே போனோன்னு ஒன்று சொல்லவே வேணாம், நீங்களே போய் என்ன பண்ணுவீங்க டக்குன்னு? ஏன் அப்படி ஆனீங்க? ஏன் என்ன பண்ணி வச்சுக்கிறான் அவங்கள? புரியுதா? மிரட்டி பண்ணுறது ஒரு பக்கம், பாராட்டி பண்ணுறது இன்னொரு பக்கம், ரெண்டுமே ஏளனம் தான். பாராட்டி பண்ணுறது என்ன தான்? ஏளனமாக பார்க்குறது தான். ஸோ கட்டுப்படுதல் கட்டுப்படுத்துறது தான் உங்களுக்கு பிரச்சனை. நான் உங்களுக்கு அன்பானவராக மாறிட்டீங்கன்னா நான் ஏளனமாக பார்க்கறது வந்து வெளியே வந்துடுவேன். என் பேச்சை கேட்டு என்ன பண்ணுங்க, அடுத்தவங்க விருப்பத்தை குறுக்கு போய் நிற்காதீங்க. ஒருத்தன் தூக்கு பொண்ணு சாரம்னா குறுக்கு போய் நிற்கக்கூடாது. ஏன் என்னங்க இப்படி சொல்கிறீங்க? காப்பாற்றக்கூடாதானா? காப்பாற்றினாலும் ஆபத்து, பேர் ஆபத்து. சாவர சனியனை காப்பாற்றினேன்னா கஷ்டம் உனக்கு. ஏன்? பெரும் தொல்லை இது, அது வாழாது. அது என்ன பண்ண உன்ன வெறுப்பேற்றும். புரிஞ்சிச்சா? அவனை சிக்கலில் மாட்டின்னு சொன்னால் கேட்டு நானா விட்டுருன்றேன். நான் போஸ்ட் பண்ணி கை காலெல்லாம் கட்டி எடுத்து வந்து வாழ வச்சேன்னா திரும்ப அவுத்து போடணுன்னா பண்ணா முதல் நாச்சும் தூக்கு பொண்ணு இருக்கும். இப்போ கிருஷ்ணர் ஊற்றி நெஞ்சுன்னு பாதி இருந்துடும் நிற்கும். தேவையா உனக்குன்னு கேட்குறேன் நான். ஒழுங்காக விட்டு இருந்தால் தூக்கு பொண்ணு செத்துருக்குமா இல்லையா? என்ன பண்ணிட்ட அதை?
எரிய வச்சு பாதி வாரம் குத்து வரும், கொலை வருமா? திருந்தாததுல சிலதை சொன்னாவே தெரியாயிடுவான். நல்ல மாட்டுக்கு மனுஷனுக்கு ஒரு சொல் போதும். நான் சொல்கிறேன் நல்லா இருன்ட்டு, இந்த சொல் உனக்கு போதில்லையான்னு கேட்குறேன். நல்லா இருக்குள்ள எவ்வளோ அர்த்தம் இருக்குது தெரியுமா? நல்லா சாப்பிடு, நல்லா தூங்கு, நல்லா குடி, குஷ்டு மலாந்துக்காத, இதெல்லாம் அதுக்குள்ளே இருக்குது. நல்லா இருக்கிறதுல நல்லா குடிக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. புரியுதியா? திருடுறது கூட நிறைய சரியான நேரத்தில் திருடுன்ற நான். நல்லா இரு அப்படின்னா அது மாதிரி இருக்குது. நீ யார் சொல்கிறதுன்றவங்க நம்மளை என்ன பண்ணுறாங்க? உன்னை ஏளனை பத்துறாங்க. உனக்கு புரியுதா பாரு, புரியுதா? சொல்லி உன்னை ஏளனை பத்துனா, நீ யார் என்ன ஏளனை பத்துனா உன்னை என்ன பண்ணுகிறாங்க? நீ மற்றவங்களை இலக்கமாக பார்த்துங்கிற உன்னை எல்லாம் என்ன பண்ணுகிறாங்க? பார், நீ நல்லா இருக்கணும்னு நினச்சி நீ நல்லாவே இரு. அவங்க ஏளனை பற்றினாலும் அது அவங்க பிரச்சனை. யார் என்ன ஏளனமாக பார்க்குற மாதிரி அவங்க நினச்சாலும் அவங்க பிரச்சனை. என்கிட்டயும் வந்து சொல்கிறேன்னு கூட கேட்பான், எனக்கு நல்லா இருக்கு தெரியாது, நீ என்ன சொல்கிறதுன்னு கூட கேட்பான். புரியுது தானே? நீ நல்லா இருக்கு தானே சொன்ன, அப்போ தப்பு இல்லை. அப்போது உனக்குள்ளேருந்து அன்பு மலர்ந்து அன்பாகவே நீ செயல்பட்டியானா அடுத்தவங்களை ஏளனமாக பார்க்குறன்ற புத்தி இருக்காது. பரவாயில்ல, கண்டுபிடிச்சிட்டு எல்லாம் தெரிஞ்சிருன்ற ஒரு வரம் அது. எது வரம்? ஆ வரம். நான் ஏளனமாக பார்க்குறேன்னு நான் தெரிஞ்சுக்கிறதே எனக்கு ஒரு வரம் தான். திருத்திக்கோங்க, சரியாயிடுங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.